அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற நறுவி படத்தோட விமர்சனம். நறுவி இந்த டைட்டிலுக்காகவே இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் போய் ஃப்ரெஷ் ஷோவில் உட்காந்தாங்க. நமக்கு ஒரு 2 days 3 days முன்னையே இந்த படத்தை வந்து போட்டு காட்டினாங்க. நம்பிக்கையாக, எந்த நம்பிக்கையில் போட்டு காட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் 3 4 அழகழகான ஹீரோயின்ஸ், அந்த நம்பிக்கையில் போட்டு காட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் பாடினி குமார்லாம் வா அருமையாக, அந்த கர்லிங்காரம் அந்த பொண்ணு அருமையாக. என்னடா கதையை சொல்லாமல் படத்தோட ஹீரோயின்ஸை பற்றியே பேசிகிட்டு இருக்க. ஆமாங்க, ஒரு நல்ல கதை தான். அதை எடுத்த விதத்தில், காட்சிப்படுத்தின விதத்தில் கொஞ்சம் ரசிகர்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. அதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். என்ன அப்படி என்ன கஷ்டப்படுத்திட்டாங்க, அப்படி என்ன கதை அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. கதைக்கு வரேன். ஒரு மலை கிராமம். அங்கே அடிக்கடி போய் வசதியான வீட்டு பிள்ளை, அதுவும் ஏதோ நம்ம மெட்ராஸ் ஐஐடி கூட இல்லை, நாக்பூர் ஐஐடி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அவங்க அம்மா. அங்கே படிக்க வாய்ப்பு கிடைச்சும் அந்த படிப்பை படிக்காமல் இந்த பசங்களுக்கு பாடம் நடத்தணும்னு அவர் டெய்லி போய் அந்த மலை கிராமத்தில் குன்னூர் பக்கத்தில் ஒரு ஊரில், நீலகிரி ஊட்டி குன்னூர் அந்த ஏரியாவில் ஒரு மலை கிராமத்தில் பசங்களை படிக்க வைக்க போகிறாரு. போகிறவர் ஒரு பெண் பிள்ளைகிட்ட கொஞ்சம் ஜாஸ்தி பாசம் கட்டுறாரு. தப்பான நோக்கத்துலலாம் இல்லைங்க, நல்ல நோக்கத்தில். அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க அப்பாட்ட போய் பல 500 100களை வந்து அள்ளி கொடுக்குறாரு. இது வந்து பழைய 500 பழைய 100 படத்தில் காமிக்கிறாங்க. ஆனால் இப்போ எடுத்த படம் தான். ஆனால் இது அந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படிங்கிறதுனால அந்த பழைய தாள்களை காமிக்கிறாங்க அப்படின்னாங்க ப்ரெஸ் மீட்டில். பார்த்தா அந்த அப்பங்காரனும் வாங்கிக்கிறாப்புல, என்ன இவன் எதுக்கு நமக்கு உதவி பண்ணுறாங்கிற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம். இந்த பொண்ணு படிக்கிறதையே அவர் விரும்பலை. ஒரு கட்டத்தில் இந்த பொண்ணுக்கு கால் கட்டு போடுறதுன்னா என்னன்னு நான் இந்த படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். காலில் ஒரு தாயத்து மாதிரி கொலுசு மாதிரி ஒன்றை கட்டி விட்டுடுறாங்க. அந்த பொண்ணு நம்ம சாதி நம்ம சனத்தை தாண்டி நம்ம மலைவாழ் மக்களை தாண்டி வேற எங்கேயும் பாஞ்சிடக்கூடாது மேய்ஞ்சிடக்கூடாது அப்படின்னு அந்த இதை கட்டிடுறாங்க. இப்போ இந்த பொண்ணுக்கு நான் படித்து பெரிய ஆளணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே, இதை யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்குது. அப்போ பார்த்தா அந்த அம்மா மாதவா மாதவான்னு ஒரு சின்ன பையன் கடவுள் மாதிரி ஒரு கிரீன் மேக்கில் அதோட கனவு உருவம்னு நினைக்கிறேன். அப்பப்போ காட்டுக்குள்ளார போய் தனியாக பேசிகிட்டு இருக்கு. அதை ஒரு நாள் அவங்க அப்பன் பார்க்குறாப்புல, ஏ யார்கிட்டம்மா பேசிகிட்டு இருக்க வாமான்னு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாரு. ஒரு நாள் இந்த வாத்தியார் பார்க்குறாரு. இப்படி போகுது கதை. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஊருக்குள்ளார ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது.
அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாடசாமியை ஊரே சேர்ந்து கும்பிடுது. அந்த மாடன் அப்பப்போ வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு வித்தியாசமான கெட்டப்பில் அவங்கள மட்டும் இல்லை நம்மளையும் என்டர்டெயின் பண்ணுறாரு. அருமையாக இருக்குது. அந்த கோயிலுக்குள்ளார இவங்க எல்லாருமே காஃபி எஸ்டேட் ஒரு ஓனருக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. அந்த ஓனரோ இவங்க எல்லாருக்குமே பொதுவாக வந்து அவர் யாரை வேலைக்கு எடுத்துக்கிறதா இருந்தாலும் எஸ்டேட்டுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு தான், நம்ம சினிமாவில் டிஸ்கஷன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு தான் எடுத்துக்கிறாரு. ஆனால் இந்த 2-3 பேர் அவர்கிட்டேருந்து தப்பிச்சிருக்கிறாங்க. அதில் இன்னொரு ஹீரோயின் மேலே அவர் மோகம் கொண்டு இருக்கிறாரு. இந்த ஹீரோயின் மேலே மோகம் கொண்டு இருக்கப்ப அங்கே இன்டர்வியூக்கு வர்ற ஒரு பெண்ணுடன் சல்லாபிக்கிறாரு. இந்த காட்சிகளும் இருக்குது படத்தில். இப்படி போயிட்டு இருக்க கதையில் இவங்கெல்லாம் அந்த காஃபி எஸ்டேட்டுக்காக இன்னும் கொஞ்சம் ஃபாரினுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணணும், நம்ம எஸ்டேட்டில் இன்னும் எவ்வளோ இடத்த பயிர் பண்ண, ஏன்னா மலைப்பகுதி இல்லையா, இன்னும் எவ்வளோ இடத்த பயிருக்கு தகுந்த இடமா மாற்றலாம் அப்படின்லாம் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அவர் இவங்க எல்லாரையும் ஒரு ஜீப்பில் ஊட்டி குன்னூருக்கு அனுப்புகிறாரு. அங்கேருந்து இவங்க இன்னொரு ஜீப்பில் கிராமத்துக்குள்ளார போகிறாங்க. ட்ராக் ஜீப்பை விட மகேந்திரா ஜீப்பு அது ஒருவேளை 6-7 பேர் இருக்கிறதுனால அது உள்ளெல்லாம் போகுது போல் இருக்குது. இப்படி போகுது கதை. கூடவே நாமளும் போகிறோம். அங்கே அந்த அமானுஷ்ய சக்தி இவங்களை துரத்துது. ஒரு கட்டத்துக்கு மேலே இது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் ஆசைப்படுறாங்க. சிலர் இல்லை வாங்க ஊருக்கு போயிடலாம் அப்படின்றாங்க. இந்த 3 ஹீரோயின், இந்த ஹீரோ, இன்னொரு கேரக்டர், இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அமானுஷ்ய சக்தி என்ன அப்படின்னு பார்க்க முற்பட்டால் அதுதான் அங்கே காணாமல் போன அந்த குரூப்லேயே அவங்க மாமா ஒருத்தர் காணாமல் போட்டு தான் ஒரு இளம்பெண் வரான். அவளும் இன்னொரு ஹீரோயின். என் மாமாவோட பைக்கு இங்கே தான் அதை பாரு பழடைஞ்சு கிடக்கு பாரு, ஓ இங்கே தான் என் மாமா அப்படின்னு தனியாக பேசுது, ஓடுது திட்டு திட்டுன்னு. இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் அவங்க பின்னாடி ஓடுறாங்க. கூடவே 3 இளம் நடிகைகள் கொப்பும் குலையுமா மப்பும் மந்திரமாக ஓடுறப்ப நம்ம மனசும் ஓடுது. ஸோ அந்த விதத்தில் இந்த படம் வந்து நம்மளை வந்து சில காட்சிப்படுத்துகள் திராபையாக இருந்தாலும் நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் இஷ்டப்பட்டு பார்க்க வைக்கிறது இந்த 3 ஹீரோயின்களும். இந்த மாதிரி அந்த காஃபி அதிபர் தன் கம்பெனிக்கு நடிகை இது பெண் ஊழியர்களை தேர்ந்தெடுக்கிற ஸ்டைல் இதெல்லாம் அப்புறம் லாஜிக்காக நமக்கு இடிக்குது. இப்படி தான் பெண் ஊழியர் தேர்ந்தெடுத்திருப்பாருன்னா இந்த ஹீரோயின் எப்படி அப்புறம் உள்ளே வந்தாங்க, இவங்க மேலே ஏன் அவர் ஆசைப்பட்டுட்டு இருக்காரு, இப்படிங்கிற யோசனையும் வருது நமக்கு. இப்படி இந்த படம் அப்படி இப்படி போய் கடைசியில் இதெல்லாம் பண்ணுறது காணாமல் போன அந்த ஸ்கூல் அந்த வாத்தியார் தான். அவருக்கு என்ன நிகழ்ந்தது, ஏன் நிகழ்ந்தது, அவர் ஒரு சின்ன பெண்ணோட அளவுக்கு அதிகமாக பழகிறத ஊரும் உறவும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு என்ன மாதிரி தண்டனையை கொடுக்குது, அவருக்கு மட்டும் இல்லை அந்த பெண்ணுக்கும் என்ன நிகழுது அப்படிங்கிறதெல்லாம் இவங்க தோண்டி துருவுறாங்க. இதில் இன்னொரு ஹீரோயினுக்கும் அந்த ஆசிரியர் ஹீரோ மேலே ஒரு காதல், அந்த காதல் எப்படி வந்தது, ஏன் வந்தது, இந்த பொண்ணு ஏன் மாமா மாமாங்கிறது இப்படிங்கிறதுக்கெல்லாம் தெளிவான விளக்கம் படத்தில் இல்லை, ஆனால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த விதத்தில் இந்த படம் ஒரு மாதிரி ஒரு காஃபி எஸ்டேட் பேக்ரவுண்டு, ஒரு ஸ்கூல் டீச்சிங் பேக்ரவுண்டு எல்லாம் பண்ணிட்டு கல்வி தான் ஒருத்தங்களை மேம்படுத்தும்னு எண்டு கார்டு போடுறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட படித்த மலைவாழ் மக்கள் யாரும் மேம்பட்டு இருந்தால் ஏன் அந்த ஆளை கொன்று குவிக்க போகிறாங்கன்னு நமக்கு தோணுது. நம்ம வந்து இதே மேல் சாதிக்காரன் ஒடுக்கப்பட்ட சாதியை கொண்டுட்டா ஆணவ கொலை, அந்த கொலை, இந்த கொலைங்கிறீங்க. இங்கே ஏன்பா கொன்னீங்க? அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லை. இதை எந்த கொலைங்கிறது? இது அடிமை கொலைன்னு சொல்லாமா, இல்லை ஆத்திர கொலைன்னு சொல்லாமா, இல்லை அறகுறையாக புரிஞ்சுக்கிட்ட கொலைன்னு சொல்லாமா அப்படின்னு நமக்கு தோணுது. இதையெல்லாம் இந்த மாதிரி படங்களையும் திருமாவளவன் மாதிரி ஆட்கள் பார்த்து இதுக்கும் ஒரு நியதியை சொன்னால் இன்னும் படம் தேட்டரில் பிச்சுக்கிட்டு திருமாவளவன் படம் பார்க்குற படம்லாம் ஓடிட்டு தான் என்ன பார்க்கட்டும். அவருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, 2 வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஏதாவது ஜாதி படம் அதை பார்த்து மக்களுக்கு அவர் கருத்து சொல்கிறாரு. இப்போ கூட நம்ம சொன்னோமே வீர வணக்கம்னு ஒரு படம், அதையும் பார்த்துருக்கிறாரு கம்யூனிஸ்ட் லீடர்களோட, திராவிடர் கழக கி வீரமணியோட. அந்த மாதிரி படங்களை பாருங்கள். ஜாதி சண்டையை தூண்டு வைக்கிற படங்களை பார்த்து அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து எல்லா சாதியினரையும் வெறியேற்றுற பண்பை கைவிடுறது நல்லது. அதுதான் நான் வந்து இந்த படத்துலையும் சொல்ல விரும்புகிறேன். ஆனாலும் இந்த படம் இதில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஹரிஷ் அலக், அவர் டாக்டராம், அருமையாக MBBS doctor Harish அலக். வேற ஒன்றும் இல்லைங்க, அவங்க அப்பா அழகு பாண்டியன் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். அழகு அப்படிங்கிறத அவர் அழக் அப்படின்னு வெள்ளைக்காரன் ஸ்டைலில் வச்சிருக்கிறாரு, கொஞ்சம் வெள்ளைக்காரன் மாதிரி தான் இருக்கிறாரு. வின்சு அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம விஜய் டிவி vj pappu பிரமாதமான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் சில இடங்களில் சிரிப்பு மூட்டுறாரு, சில இடங்களில் கடுப்பும் ஏற்றுறாரு. அவர் vj pappu இன்னும் திறம்பட்ட காமெடி, தனக்குன்னு ஒரு டீமை வச்சுட்டு சந்தானம் மாரி முன்னேறி வரணுங்கிறது நம்மளுடைய அட்வைஸ். padine kumar, ஜீவா ரவி, பிரவீனா, கேத்தே, முருகானந்தன், பிரதீப், மதனேஷ் ராஜா தாங்க அந்த காஃபி எஸ்டேட்டோட உரிமையாளர். காஃபி கம்பெனியாக வச்சிருக்கிறாரு ஃபாரினுக்குலாம். அவரோட கேரக்டர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், பப்பு பாண்டியன்குமார் பின்னாடியே போகிறாரு வழியே எதுவும் பண்ணல. இந்த ஊருக்கு ஆம்பளைங்க வந்தால் அடித்து கொண்டுடுமாமா இந்த பேய் அப்படின்னு அடிக்கடி அவரும் இன்னொரு கேரக்டரும் கேட்குறாங்க. ஓ, ஆம்பளையாக இருந்தால் தானே அடிச்சு கொண்டோம், கூட வர்ற ஹீரோயின்களை நீங்கள் எதுவுமே பண்ணலையே, அப்புறம் எப்படி அடிச்சு கொள்ளலாம் அந்த பேய்? அதனால தான் உங்களை விட்டு வச்சிருக்குது. சாரதா நந்தகோபால், இப்படி எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை அழகு பாண்டியன் தயாரிச்சிருக்கிறாரு. சுபாரக் முபாரக் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. வித்தியாசமான கான்செப்ட், அதை இன்னும் அழகாக கோர்வையாக கோத்து வாங்கியிருந்தால் பிரமாதமாக இருந்திருக்கும் இந்த படம். Co director Jaishankar, direction team நிறைய பேர் இருக்காங்க.
மியூசிக் அஸ்வந்த் பிரமாதமாக மியூசிக் போட்டிருக்கிறாரு, அதெல்லாம் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனந்த் ராஜேந்திரனோட டிஓபி, சுபாரக் எம்மோட எடிட்டிங்கில் இன்னும் அழகாக பண்ணிருக்கலாம். ஆமாம், பார்த்தீங்களா, சுபாரக் முபாரக் தான் எடிட்டரும். படத்தோட டேரக்டரு சுபாரக் முபாரக்னு டேரக்டர் கார்டு போட்டுட்டு சுபாரக் எம்னு எடிட்டிங் கார்டு போடுறாரு, படத்தொகுப்பாளர் கார்டு. அங்கே சுபாரக் முபாரக்குங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் அது சுபாரக் எம். நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, கத்திருத்திருக்கலாம் இன்னும் எடிட்டர் அப்படின்னு நாங்கள் சொல்ல வர்றது ஏன், உங்கள் குழந்தை உங்களுக்கு அழகாக தாங்க தெரியும். அது இன்னொருத்தங்க கையில் கொடுத்தாதான் அது எப்படி இருக்குது, அதில் எது குறையுது எது கூடுதுன்னு கட் பண்ணியிருப்பாங்க. சிகே சக்திவேலோட ஆர்ட் டைரக்ஷனும் அம்சமான டைரக்ஷனாக இருக்குது. படம் நிறைய விஷயங்களை பேசியிருக்குது. ஆனால் வெளியில் வர்றப்போ நறுவி அப்படின்ற டைட்டிலுக்கு என்னையா மீனிங் அப்படின்னு கேட்டோம்னா நறுமணம். இதில் அந்த குழந்தைங்களாம் வருதுல, பள்ளி படிக்கிற குழந்தைகள், அதுங்கெல்லாம் நறுமணம் வீசுகிற மலர்கள் அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய ஹீரோ ஹரிஷ் அலக் அவர் வந்து நமக்கு விளக்கம் கொடுத்தாரு. சொன்ன பிறகுதானப்பா தெரியுது நறுவி. தேட்டர்லையும் நறுமணம் வீச வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.